சில குற்றச்சாட்டுகள் இங்க சமூக வலைதளங்கள்ல வைக்கப்படுது அப்படிங்கறத என் டிரான்ஸ்லேட்டர் எனக்கு சொல்றாரு. அதுல ஆம்புலன்ஸ் வந்து தவறான இடத்துல அமைச்சிட்டாங்க, இடம் தவறான இடத்துல கொடுத்துட்டாங்க, கத்தியை உள்ள வந்து கிழிச்சிட்டாங்க, கழுத்தை துண்டை போட்டு கழுத்தை நிறுத்தாங்க, இதெல்லாம் சொல்றாங்க. நான் என்ன பண்றேன், இதெல்லாம் வந்து ஃபேஸ் வேல்யூல எடுத்துக்காம இதெல்லாம் ஆராய்வோம் அப்படின்னு போறேன். இப்ப என்ன பண்றாங்க, யார் செய்தார் அப்படின்னு சொன்ன செந்தில் பாலாஜி பிரஸ் மீட் கொடுத்துட்டாரு, கடமை தவறிவிட்டான்னு சொல்ற காவல்துறையினர் பிரஸ் மீட் கொடுத்துட்டாங்க, அலட்சியமாக இருந்தேன்னு சொல்ற மாவட்ட ஆட்சியர் பிரஸ் மீட் கொடுத்துட்டாங்க, பழி வாங்குறீங்க அப்படின்னு சொன்ன சிஎம் சார் பிரஸ் மீட் கொடுத்துட்டாரு. இதெல்லாம் நான் பாக்குறேன். அப்ப எனக்கு வந்து இந்த பிரஸ் மீட்லாம் போய் கேள்வி கேட்டு அதில் பதில் வாங்கும் பேசுறது. இன்னொரு பக்கம் பாக்குறேன், எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வாரத்துக்கு எல்லாருமே தலைமறைவு அப்படின்றத பாக்குறேன். எனக்கு பயங்கர ஆச்சரியமா இருக்குது. நான் வந்து நடுநிலையா தான் வரணும்னு வந்தேன். சரி, அவங்க வந்து நீதிமன்ற வழக்கு இருக்கிறதுனால நீதிமன்றத்துல ஆர்குமெண்ட்ஸ் வைப்பாங்க, அதை பார்த்துட்டு நம்ம ரிப்போர்ட் எழுதலாம் அப்படின்னு பார்த்தா நீதிமன்றத்துல எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்ல, மாவட்ட ஆட்சியரை கைது பண்ணுங்கன்னு ஒரு பொதுச் செயலாளர் சொல்றாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நான் என்ன பண்றேன், கன்னிமர லைப்ரரிக்கு அதெல்லாம் போய் அங்க இருக்கிறவங்க எல்லாம் விசாரிக்கிறேன். தமிழ்நாட்டு வரலாறுல இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்தா கட்சியை பூட்டிடுவாங்களான்னு கேட்கறேன். சொல்றாங்க, இல்லங்க மகாமாம்னு ஒண்ணு நடந்தது, 50 பேர் உயிரிழந்து போனாங்க, ஆனாலும் அன்னைக்கு முன்னணியாக இருந்த பொன்னையன் நெடுஞ்செழியன் எல்லாரும் பேட்டி கொடுத்தாங்க இருந்தாங்க. இல்லங்க திமுகவை பத்தி சொல்லுங்க, ஏன்னா அதிமுக இப்ப ரெலவன்ஸ்ல திமுக சொல்லுங்கன்னா திமுக வந்து தினகரன் ஒரு பெரும் குற்றத்தை இழைச்சது, ஒரு பெரிய மனித உரிமை மீறலாக பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அதுக்கு அடுத்த நாள் கலைஞர் வந்து பிரஸ் மீட் கொடுத்தாரு. அப்ப இது வந்து ரொம்ப புது போக்கா இருக்குதே அப்படின்னு நான் யோசிக்கிறேன். சரி, இன்னொரு ஒரு வாரம் விட்டு பார்க்கலாம், எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறேன். அவர் வந்து கரூருக்கு விக்டிம்ஸ் வந்து இது பண்ணுவார். வீடியோ கால்ல பேசினதாக அந்த கட்சியில ஒரு வாரமாக தலைமறைவா இருந்துட்டு இப்ப வெளியே வந்து அருண்ராஜ் என்ன சொல்றாரு, பர்மிஷன் கிடைச்சோனே வருவதாக சொல்லியிருக்காரு. பர்மிஷன் கேட்டுக்காங்கன்னு பார்த்தா அன்னைக்கு வரைக்கும் கேட்கல. இந்த நியூஸ் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் பர்மிஷன் கேட்கறாங்க. பர்மிஷன் லெட்டர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஜேர்னலிஸ்ட் லட்சுமிக்கு வந்து கேட்கறேன். அவங்க வந்து வீக்ல வந்து நாங்க வெளியிட்டிருக்கோம் பாருங்கன்றாங்க. அதை பார்த்தா இவர் தொண்டர்களை விட்டு விடுங்க என்ன பழி வாங்குன்னு சொன்ன இவர் என்ன சொல்றாரு, 1 கிலோமீட்டருக்கு நோ டாலரன்ஸ் ஜோன். அதாவது தொண்டர்களோ பொதுமக்களோ வந்தா நோ டாலரன்ஸ்னா என்ன அர்த்தம்னா, காவல்துறைக்கு நோ டாலரன்ஸ் சொன்னீங்கன்னா அந்த எல்லைக்குள்ள வந்து அடிச்சு விரட்டுன்னு அர்த்தம். அப்ப அப்படி ஒருத்தர் சொல்றாருன்னா இந்த 2 வாரம் நான் ஒரு பிரெஞ்சு ஜேர்னலிஸ்டை யார் மேல குற்றம்னு யோசிப்பேன்.